Kamakshi உன்னை சைட்டடிக்க விடிய விடிய காதலிக்க தாவணி போட்ட மைனா நீ மயக்கிறையே குயினா.
What a Tamil.
Yes.
மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த க்யூட்டான photos அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் நந்தினி ரெண்டு பேருமே ஆட்டோவில் செமையாக பாட்டு பாடி வைப் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்க இந்த photos அண்ட் வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே ஆஃப் ஸ்க்ரீனில் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாவே ஷூட்டிங் ஸ்பாட்டை என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னுட்டு இந்த photos அண்ட் வீடியோஸை பார்த்தாவே தெரிஞ்சுக்க முடியுது. சூர்யாவும் சில ஆஃப் ஸ்க்ரீன் photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. மூன்று முடிச்ச சீரியலில் நந்தினி அவங்களோட சிஸ்டரை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதை வச்சு அர்ச்சனா ஒரு பெருசாக பிளான் பண்ண போகிறாங்க. அர்ச்சனாவால் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபேன்ஸ் எல்லாருமே அர்ச்சனாவோட சாப்டரை சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுங்கள், அர்ச்சனாவை விட்டுட்டு சூர்யா நந்தினி ரெண்டு பேருக்குமான சீன்ஸை காட்டுங்க நிறைய அப்படின்னு தான் ரெக்வஸ்ட் வச்சுட்ருக்காங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.